இந்தியாவில் இருக்க எல்லா ஃபேமிலிஸுமே கம்பல்சரி ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த பேங்க் அக்கௌண்ட் ஒரு சில பேர் வந்து 2 to 3 account maintain பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு சிலது வந்து ஆக்டிவாக இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்க அக்கௌண்ட்டை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணணும், இல்லது க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஜனவரி 1, 2025 முக்கியமான 3 ரூல்ஸை போட்டிருக்காங்க. இது வந்து பணக்காரங்களுக்கான அறிவிப்பு கிடையாது. மிடில் கிளாஸ் அண்ட் ரொம்ப ஏழையாக இருப்பாங்கள்ல, அவர்களுக்கான அறிவிப்பு தான் இப்போ வெளியாக இருக்கு. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வணக்க நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். First, Reserve Bank of India ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. இந்த அறிவிப்பின் மூலமாக வருங்காலத்தில் பண மோசடி அப்படிங்கிறது டிஜிட்டலாக ரொம்ப அதிகமாயிட்டு வருது. அதை கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரியே பேங்குடைய ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டு வருது. அதையும் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரியே நிறைய கஸ்டமர் வந்து பேங்க் அக்கௌண்ட்டை டீட்டெயில்ஸ் வந்து இன்னொரு டைம் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த ரூல்ஸை போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு முக்கியமான ரூல்ஸ் என்னன்னா, ஒரு சில பேர் 2 வருஷமோ அல்லது அதற்கு மேலே கூட அந்த பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமையே, அதாவது பேங்குக்கு போய் வரவு செலவு பண்ணாமையே நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க அக்கௌண்ட்டை எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா முடிவு எடுத்திருக்காங்க. அதையும் உடனடியாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சப்போஸ் க்ளோஸ் பண்ணால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, உடனடியாக அந்த பிரான்ச் ஆஃபீஸ் போயிட்டு கரெக்டான டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே கொண்டு போய் சப்மிட் பண்ணாதான் மறுபடியும் ஆக்டிவ் ஆகும். அதே மாதிரியே அடுத்த ஒரு முக்கியமான ரூல்ஸ் என்னன்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு சில பேர் வந்து ஒரு வருஷம் அல்லது அதற்கு மேல எந்த ஒரு வரவு செலவுமே பண்ணாம இருப்பாங்க. அதாவது டிரான்சாக்ஷன் வந்திருக்கும் வந்திருக்காது, அதே மாதிரி போகவும் செய்யாது. இந்த மாதிரி இருக்க காரணத்தினால அந்த அக்கௌண்ட் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ண போறாங்க. அதே மாதிரியே ஒரு சிலர் வந்து இப்பவே வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அதற்காக நீங்கள் என்ன பண்ணணும், உடனடியாக அந்த அக்கௌண்ட்டுக்காக பேங்கை போய் கான்டாக்ட் பண்ணிட்டு அதே மாதிரியே உடனடியாக ஒரு வரவு செலவு பண்ணால் மட்டும்தான் அந்த அக்கௌண்ட் வந்து ஆக்டிவாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து ஜீரோ பேலன்ஸை வந்து அந்த அக்கௌண்ட்ல மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. அல்லது ஒரு சிலர்ல வந்து மைனஸ்ல போயிட்டு இருக்கும். அதே மாதிரியே ஒரு சில பேர் வந்து மினிமம் பேலன்ஸ் வந்து ஒரு சிலர்ல ஜீரோவா இருக்கும். ஒரு சில பேங்க்ல வந்து 1000 ரூபா மெயின்டைன் பண்ணணும், ஒரு சில பேங்க்ல 5000 ரூபா மெயின்டைன் பண்ணணும். அதாவது பேங்குக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறிட்டு இருக்கும். அதை வந்து மெயின்டைன் பண்ணாமல் இருந்தா அந்த அக்கௌண்ட் வந்து உடனடியாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா முடிவு எடுத்திருக்காங்க. அதனால நம்ம பண்ண வேண்டியது கண்டிப்பாக பேங்க்ல வந்து மினிமமாக ஒரு அக்கௌண்ட் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை நம்ம மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். அல்லது மைனஸ்ல எப்பவும் போறதுக்கு விடவே விடாதீங்க. அதே மாதிரியே இது எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த அக்கௌண்ட் ஆக்டிவாக இருக்கும், அல்லது இன்ஆக்டிவ் ஆயிரும். உடனடியாக நீங்கள் யாராவது மைனஸ்ல வச்சிருக்கீங்க, ரொம்ப டவுன்ல வச்சிருக்கீங்கன்னா உடனடியாக பேங்குக்கு போங்க. பேங்க்ல போய் டீட்டெயிலை கரெக்டாக கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் வந்து உள்ள கிரெடிட் பண்ணுங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை ஆகாது. இல்லைன்னா கண்டிப்பாக அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு முக்கியமான பிரச்சனை. இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம சமாளிச்சா தான் நம்மளுடைய அக்கௌண்ட் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். சப்போஸ் உங்களை இருக்கீங்க யாராச்சும் ஒருத்தராவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உடனடியாக பேங்க்குக்கு போய் உங்கள் டீட்டெயிலை தெரிவித்து உங்கள் அக்கௌண்ட்டை ஆக்டிவ் பண்ண பாருங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து முக்கியமான இடத்துல இந்த டீட்டெயிலை கொடுத்துருப்பீங்க. சப்போஸ் பணம் வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த டீட்டெயில் வந்து உங்கள் வீடியோவில் யார் யார் பார்த்துட்டு இருந்தாங்களோ கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக பேங்குக்கு போய் வேலையை பாருங்க. அதே மாதிரியே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னொரு முக்கியமான டீட்டெயில் ஒன்று எல்லார் வாடிக்கையாளருக்கும் சொல்றாங்க. நீங்க யார்கிட்டையுமே தெரிஞ்சவங்கிட்ட தெரியாதவங்கிட்ட யார்கிட்டையுமே பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் சொல்லக்கூடாது. அதே மாதிரியே ஏடிஎம் நம்பர் சொல்லக்கூடாது, பின் நம்பர் சொல்லக்கூடாது, ஆதார் நம்பர் சொல்லக்கூடாது, பேன் நம்பர் சொல்லக்கூடாது. அதே மாதிரியே உங்களுக்கு ஓடிபி ஏதாவது வந்துச்சுன்னா அந்த நம்பர் வந்து தெரியாதவங்க நம்ம கிட்ட கேட்டாலும் கண்டிப்பா நம்ம வந்து சொல்றதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. இது எல்லாத்தையுமே மைண்ட்ல வச்சிருந்தா தான் இந்த சைபர் கிரைம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து கூடிய விரைவில் க்ளோஸ் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட இந்த டீட்டெயில் வாங்கிட்டு எளிதாக வந்து நாங்கள் வந்து போலீஸ்ல மாறு வேடமிட்டு உள்ள வந்துட்டு நாங்கள் போலீஸாக வந்திருக்கோம், எங்களுக்கு இந்த டீட்டெயில் கொடுங்க அந்த டீட்டெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லி தெரியாதவங்கிட்ட, அதாவது படிப்பறிவு இல்லாதவங்கிட்ட எளிதாக வந்து அந்த டீட்டெயில் வாங்கி பெற்றுவாங்க. ஆனால் படிச்சவங்க நம்ம கிட்ட கண்டிப்பாக கேட்க முடியாது. ஆனால் இப்பொழுது சைபர் கிரைம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டு வருது. அதே மாதிரியே நிறைய பேர் வந்து நம்ம பேங்க் லோன் வந்து அப்ளை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனடியாக அர்ஜென்ட்டாக அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறப்ப பேங்க்ல போய் ஏதோ ஒரு லோன்ல வந்து அப்ளை பண்றது, ஏதோ ஒரு ஆப்ல அப்ளை பண்றது. அப்படி அப்ளை பண்ணா அது வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணியிருக்காது. அதாவது கவர்மெண்ட் வந்து ஒரு சில லோன் ஆப் மட்டும் தான் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 to 5 app மட்டும் தான் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. அதுல நம்ம பண்ணாம தெரியாத இன்னொரு லோன்ல ஆப்ல போய் நம்ம பண்ணிட்டு அவர்கள் வந்து நம்ம கிட்ட அமௌண்ட் வந்து உடனடியாக கிரெடிட் பண்ணிடுவாங்க. நாம வந்து 1000 ரூபாய் நம்ம கிட்ட வாங்கினாங்கன்னா உடனடியாக நம்ம கிட்ட 2000 ரூபாய் கேட்கறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. அதற்காக உடனடியாக அந்த லோன் வாங்கும்போது எல்லா டீட்டெயிலையும் நம்மகிட்ட இருக்க கான்டாக்ட் எல்லாமே, அவருடைய இமேஜ், கேலரியில் இருக்க எல்லா இமேஜுமே நம்மகிட்ட இருந்து அவர்கள் டேட்டா பெற்றுக்குவாங்க. அவர்கள் 1000 ரூபாய் நம்ம கொடுத்துட்டு 2000 ரூபாய் நம்ம கேட்டானா நம்ம அதை கொடுத்து தான் ஆகணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டு நம்பரு, இதை ஏடிஎம் நம்பரு, உங்களுடைய ஆதாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்மகிட்ட வச்சுட்டு சீட் பண்ணுவாங்க. அதே மாதிரியே நீங்க அந்த அமௌண்ட்டை வந்து டிலே ஆக்குனீங்க அப்படின்னா உங்களை வச்சு மார்பிங் பண்ணிட்டு உங்களை தவற வந்து சித்தரிச்சு உங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து உங்ககிட்ட இருக்க எல்லா கான்டாக்டுக்கும் அனுப்பிச்சுட்ருவோம் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அதனால நம்ம ரொம்ப ரொம்ப சஃபர் ஆக வேண்டியது இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து சமாளிச்சா மட்டும்தான் நம்ம வந்து கண்டபடி வந்து லோனை வாங்கதை தவிர்ச்சா மட்டும்தான் இது வந்து சமாளிக்க முடியும். அதே மாதிரியே இந்த பிரச்சனை வந்து டிஜிட்டல் கிரைம் அப்படிங்கிறது எல்லா பேங்க்லையும் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனால் வாடிக்கையாளரான நம்ம வந்து உடனடியாக ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஏமாந்து நம்ம மாட்டிக்கிறோம். அதுதான் ஒரு முக்கியமான பிரச்சனை. இது எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.